வணக்கம் மக்களே, welcome to my channel Glimpse of Raji. இன்றைக்கி நம்ம இந்த பாவக்காய் கொடியோட அப்டேட்டை தான் பார்க்க போகிறோங்க. நம்மளோட பாவக்கொடியில் அழகாக பாவக்காய் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக காய்ச்சிருக்குன்னு. இதுக்கு நான் ஒரு பெரிய பந்தலும் போட்டு விட்ருக்குறேன், பார்த்திங்கன்னா தெரியும். இந்த பந்தலில் தான் இது நல்லா படர்ந்து வளர்ந்துருக்கு. இது வந்து ரெண்டாவது அப்புறம் மூணாவதாக வந்த காய் தான். இதுக்கு முன்னாடி வந்த காயை நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா இதுதான் ஃபஸ்ட்டு வந்த காய். இந்த பாவக்காய் தான் மொதல் வந்து காய்ச்சது. பார்த்திங்கன்னா தெரியும் எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா. ஸோ இதோட சைஸு இவ்வளோ தான் வந்திருக்கு. இதுக்கு மேலே இது வந்து ஒன்றும் அந்த அளவுக்கு பெருக்கலை. அப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிஞ்சுலாம் நிறைய விட ஆரம்பிச்சிருச்சு. இந்த பாவக்காய் வந்து நீங்கள் அதிகமாக உங்களுக்கு ஈல்டு எடுக்கணுன்னா நீங்கள் வந்து மோர் ப்ளஸ் வெல்லம் இது ரெண்டையும் கலந்து நீங்கள் தெளித்து விட்டிங்கன்னா நிறைய காய் வைக்கும். நான் அப்படி தான் பண்ணேன். ஸோ மோர் ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல் இரநூத்தம்பது எம்எல் ப்ளஸ் கால் ஸ்பூன் வெல்லம், இது ரெண்டையும் நல்லா கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அது அந்த கலவையை நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஒரு அரை லிட்ரு தண்ணியில் நல்லா கலந்து தெளித்து விடுங்க. வேர்க்கும் கொஞ்சம் செடி மேலேயும் கொஞ்சம் தெளித்து விட்டிங்கன்னா பூச்சியும் வராது. சேம் டைம்ஸ் உங்களுக்கு வந்து நிறைய வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக பிஞ்சு வைக்க ஆரம்பிக்கும். இப்போ பார்த்திங்களா, இது ஒரு பிஞ்சு, நிறைய பிஞ்சு வச்சுருந்ததுங்க. இதை பார்த்திங்கன்னா தெரியும். சிலது வந்து இப்போ ரீசன்ட் டைம்ஸ் வந்து மழை பெய்யுது. அந்த மழை பெய்கிறதுனால சில பிஞ்சுலாம் இந்த மாதிரி சீக்கிரமாக பழுத்துருது. அது மட்டும் இல்லை, நிறைய பிஞ்சு வைக்கவும் ஆரம்பிக்குது. ஸோ நம்மளோட பாவக்கொடி ரொம்ப நல்லாவே இருக்குது. நீங்கள் வந்து அதே மாதிரி இதோட மெயின்டெனன்ஸ் டிப்ஸும் பார்க்கணும். இது வந்து கீழே இன்னொரு பாவக்காய் பிஞ்சு, சிலது வந்து இந்த மாதிரி இருக்குது. நல்லா நீளமாக வளராமல் சின்ன சின்னதாக இந்த மாதிரி வளரவும் செய்யுது. இங்கே பார்த்திங்கன்னா இங்கேயும் ஒரு பிஞ்சு இருக்கும். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து எல்லோ கலரில் லீஃபெல்லாம் பழுத்து போயிருக்கும், காஞ்சு போயிருக்கும். ஸோ இதனால் வந்து கொடி காஞ்சிருச்சுன்னு நினைக்காதீங்க. கீழே இருக்க அந்த வேர், அந்த தண்டு வந்து பார்த்திங்கன்னா வேர் பக்கத்தில் இருக்க அந்த தண்டு வந்து நல்லா பெருசாக தடிமனாக ஆரம்பிக்கும். ஸோ நார்மலாகவே இந்த செடியில் இருக்க அந்த இந்த இலைகள் வந்து பார்த்திங்கன்னா பழுத்து இந்த மாதிரி காய தான் ஆரம்பிக்கும். இது வந்து நார்மல் ப்ராசஸ் தான். நீங்கள் வந்து வந்து கட் பண்ணி விட்டுடலாம். உங்களுக்கு எங்கெங்கே வந்து இந்த மாதிரி எல்லோ கலர் லீஃப் வருதோ அது எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி காஞ்சிருக்கிறதெல்லாம் நீங்கள் வந்து கட் பண்ணி விட ஆரம்பிச்சிருங்க. ஸோ that நம்மளோட அடியில் இருக்க தண்டு பகுதி வந்து நல்லா பெருசாகும். அதே நேரத்தில் வந்து மேலே வந்து கொடி வந்து பெருசாக படர ஆரம்பிக்கும். மேலே இருக்க கொடிகளில் வந்து நிறைய பிஞ்சுகளும் விட ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி நீங்கள் வந்து பாவக்கொடியை நல்லாவே மெயின்டைன் பண்ணலாம். பாவக்கொடிக்கு வந்து நீங்கள் சூரிய ஒளி வந்து நல்லா படுற மாதிரி இருக்கிற இடத்துல வைங்க. ஏன்னா இதுக்கு வந்து twenty two to twenty four degree Celsius வந்து தேவை. ஸோ அதனால் நீங்கள் நல்லா சூரிய வெளிச்சம் படுற இடத்துல வந்து நீங்கள் உங்களோட மாடித்தோட்டத்தில் இந்த பாவக்கொடியை வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாவே ஒரு நல்ல ஈல்டு கிடைக்கும். நம்ம கொடியில் இப்போ நிறைய காயும் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இன்னும் எவ்வளோ காய் காய்க்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த கொடிக்கு நான் எப்படி பந்தல் போட்டேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியணுன்னா, உங்களுக்கு அதுக்கான டீட்டெயில்ஸ் வேணும்னா கேளுங்க. நான் அதுக்கும் ஒரு டீட்டெயில் வீடியோவாக அப்டேட் பண்ணுறேன். வேறு எதுவும் கமெண்ட்ஸ் இருந்தால், ஒரு கொஷின்ஸ் இருந்தாலும் பின் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுறேன். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கார்டனிங் ரிலேட்டடாக என்னென்ன டவுட்ஸ் இருந்தாலும் எனக்கு பின் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you for வாட்சிங். Thank you. Comment பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you guys. Thank you.